இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். மலையாள சினிமாவில் எல்லாராலையுமே ஷாஜி அப்படின்னு அன்போடு அழைக்கப்படுற ஷாஜி என் கருணாகரன் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மலையாள சினிமாவில் இருக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான மற்றும் மதிப்பிற்குரிய டைரக்டர்களில் ஒருத்தர் தான் ஷாஜி. கிட்டத்தட்ட 3 நேஷனல் அவார்டு வாங்கி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இவர் மம்முட்டி வச்சு இயக்கியிருந்த த குட்டி ஸ்ட்ரங்காக இருக்கட்டும், அதற்கு முன்னாடி பண்ணியிருந்த பிரசவதமாக இருக்கட்டும், அண்ட் இது மட்டும் இல்லாமல் பிரதி அப்படிங்கிற ஒரு படம். இந்த படம்லாம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றதோடு மட்டும் இல்லாமல் இவரை புகழின் உச்சிக்கே கொண்டு போச்சு அப்படின்னு சொல்லலாம். மலையாள சினிமாவில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான டைரக்டர்களில் சாஜி அவர்கள் மிக முக்கியமானவர் அப்படின்னு நம்ம சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது. அவருக்கு கடந்த சில நாட்களாகவே புற்றுநோய் காரணமாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு. அதுக்காக தொடர்ந்து அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில சிகிச்சை பலனின்றி சாஜி என் கருணாகரன் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி ஒட்டுமொத்த மலையாள சினிமா இண்டஸ்ட்ரிக்குமே மிகப்பெரிய ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு நியூஸ் வெளியானதை தொடர்ந்து ரசிகர்கள் எல்லாருமே தொடர்ந்து அவங்க வீட்டை படையெடுத்திருக்காங்க. தொடர்ந்து அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட முக்கியமான நடிகர்கள், மூத்த நடிகர்கள், கலைஞர்கள் அப்படின்னு எல்லோருமே தங்களோட கண்டோலன்ஸை வரிசையாக பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே மலையாள சினிமாவில் சாஜி அவர்களோட மறைவு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் டிஆர் அவர்களை பற்றின ஒரு சில விஷயங்கள் சமீபத்தில் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக ஒரு ப்ரொடியூசர் அவரை பற்றி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, டிஆர் எனக்கு மிக மிக நெருங்கிய நண்பர், ஒரு நல்ல மனிதர் அப்படின்னே சொல்லலாம். அவர் ஆரம்ப காலகட்டத்தில் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து காலேஜ் படிக்கிற வரைக்குமே சினிமா மீது எந்த ஒரு ஆசையும் கிடையாது. ஒன்ஸ் 16 வயசு நிலை மாதிரியான படங்கள்லாம் பார்த்து அவருக்கு படம் எடுக்கணும் அப்படின்னு ஆசை, அண்ட் நடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாரு. அதற்காக அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு காசு கேட்டிருக்காரு. தாடியெல்லாம் ஷேவ் பண்ணிட்டு நானும் சென்னைக்கு போகிறேன் அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரங்க இந்த தாடியோட இந்த மூஞ்சோட நீ எல்லாம் நடிக்க போறியா போடா அப்படின்னு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டாங்க. அண்ட் அந்த ஒரு வலி அப்படிங்கிறது டிஆர் அவர்களுக்கு நெஞ்சுக்குள்ளே இருந்திருக்காமா. அண்ட் இதே தாடி தானே வேணான்னீங்க, இதே தாடியோட நான் tamil சினிமாவில் நடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி அதற்கடுத்து தொடர்ந்து படங்கள் பண்ணார். அவர் பண்ண படத்தில் தாடியோட தான் நடித்தார். அந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு ரூல்ஸ் இருக்குது, ஹீரோஸ் வந்து தாடி வச்சிருக்க கூடாது, தாடி வச்சா அவங்க அழகாக இருக்க மாட்டாங்க, இல்லை படத்தில் நடிக்க மாட்டாங்கங்கிற ஒரு எண்ணம். அதனால எப்பயுமே க்ளீன் ஷேவில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு பிம்பத்தை உடைச்சி தாடியிலே நடித்து அந்த படத்தை மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக மாற்றின பெருமை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க டிஆர் அவர்களை தான் சாரும். அவர் ஒரு நல்ல டைரக்டர் மட்டும் கிடையாது, பன்முக திறமைசாலி அப்படிங்கிற மாதிரி அவரை பற்றி ஒரு சில விஷயங்கள் ரொம்பவே எமோஷ்னலாக சொல்லியிருந்தாங்க. டிஆர் அவர்களோட தாடிக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறது இன்னைக்கு தான் 2K கிட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். எந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.